அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த video part 2 video. Part 1 video ரொம்ப நல்லா இருந்ததுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த பதிவுல என்ன சொல்ல போறோம்னா, சிம்மராசி அன்பர்களை பத்தி தெரியாத சில விஷயங்கள், நீங்க கற்பனை கேட்டாத சில விஷயங்கள் இதுல இருக்கும். பல அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டும் அமைப்புள்ள ராசி சிம்ம ராசி. அடுத்தவங்க கிட்ட பிஸ்னஸ் செய்யறதுனால ஏமாற்றம் அடையக்கூடிய ராசி சிம்ம ராசி. எதிலும் தனித்துவம் கொண்ட ராசி சிம்ம ராசி. ஏன்னா சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு இது. உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்தின்படி 5ஆம் ராசி இந்த சிம்ம ராசி. 5ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நிறைய புண்ணியம் செஞ்சவங்க நீங்க, ஆனா கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களும் நீங்க தான். முக்கியமா சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே சில தடை தாமதங்கள்ங்கிறது இல்லாம உங்க வாழ்க்கை கிடையாது. உங்க வீரமும் விவேகத்தையும் நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தடை தாமதங்களை தவிடு பொடியாக்கிடலாம். வாழ்க்கையில திருமணத்துக்கு பின்பு உங்களுடைய பார்ட்னருடைய பேச்சை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை மிகவும் பயனுள்ளதா இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, மகரம் மற்றும் மீனம் இந்த இரண்டு ராசியையும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. தாயின் பேச்சை காது கொடுத்து கேட்டு அதை கட்டளையா செயல்படுத்தக்கூடிய அமைப்புடைய ராசி சிம்ம ராசி. என்றும் தகப்பனால லாபம் இல்லைனாலுமே உங்க சொத்தை அனுபவிக்கும் தன்மை தகப்பனுக்கு உண்டுன்னே சொல்லலாம். நீங்க வளர வளரதான் உங்க ஃபேமிலி வளரும். நீங்க வளர்ந்த பின்பு தான் நீங்க யாருங்கிறது உங்க ஃபேமிலிக்கே தெரியும். அப்படிப்பட்ட ராசி சிம்ம ராசி. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகமா உடைய ராசி சிம்ம ராசி. ஏன்னா 2ஆம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் உச்சம் பெறுவதனால குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கைய சாக்ரிஃபைஸ் பண்ணிப்பாங்க. சிம்மராசி அன்பர்கள் நிறைய கடன் வாங்குவாங்க, நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, நிறைய விஷயத்துக்கு ஆசைப்படுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏன் ஒரு கோபமும் ஒரு விடாமுயற்சியும் பிடிவாத குணமும் அதிகமா உண்டு. ஆனா குடும்பம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக அன்புக்கு அடிமையானவங்க இவங்க. அன்புக்கு அடிமையானவங்க சிம்மராசி அன்பர்கள் தான். சிம்மராசியை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா அடிமைத்தனம் தேவையில்லை, அன்பு இருந்தாலே போதும், விழுந்துருவாங்க.
உங்களுக்கு 3ஆம் வீட்டில் சூரிய பகவான் நீச்சம் துலாம் ராசியில. சுக்கிர பகவானுடைய சொந்த வீடு, சனி பகவான் உச்சமடையும் வீடு. உடன் பிறந்தவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நிறையவே உண்டு. அவங்களாலேயே ஒரு சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கை வீணா போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்து 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், சுகஸ்தானம், செவ்வாய் பகவானுடைய வீடு, காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் வீடு. அதனால உங்களுக்கு வீடுக்கான யோகம் நிறையவே உண்டு. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே ஒரு பிரச்சனை, ஒரு கடன், ஒரு விஷயத்துல இருந்து மீள முடியல, என்ன செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா முதல் விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நிறைய இடம் வாங்கி போடுங்க. உங்களுக்கு பூமி மனை அமைப்பு அதிகமா இருக்கிறதுனாலையும் சூரிய பகவானுடைய ஆற்றல் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய சொத்து சுகம் பூமி மனை சார்ந்த விஷயத்துக்கு என்னைக்குமே ரேட்டு குறையவே குறையாது. அது 100 வருடம் ஆனாலும் உங்களை காப்பாற்றும். முக்கியமா உங்க 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறது குரு பகவானுடைய வீடு, தனுசு மனை. அதனால அடுத்தவங்களுக்கு எதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, அடுத்தவங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்றும் அமைப்பு உங்களுக்கு அதிகமா உண்டுன்னு சொல்லலாம். என்னைக்குமே சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க கலத்திர ஸ்தானாதிபதியா சனி பகவான் வருவதனால திருமணம்ங்கிற விஷயத்தை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுதான் செயல்படணும். அவசரப்பட்டு எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அது உங்களுக்கு சாதகமான அமைப்பை கண்டிப்பா ஏற்படுத்தாது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் லாட்டரி சீட்டு அமைப்பு அதிகம் இருக்குன்னு சொல்லலாம். புதையல் சம்பந்தமான அமைப்புகள் நிறைய இருக்கு. அதே நேரத்துல வெற்றி பெறுவதற்கான அனைத்து அமைப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இண்டிவிஜுவலா உங்களுக்கு இருக்கு. நீங்க யாருக்கும் பணத்தை வாங்கி கொடுக்க கூடாது, யாருக்கும் ஷூரிட்டி சைன் போடக்கூடாது. ஒரு கடன் அடைக்கிறதுக்காக மற்றொரு கடன் எப்பவுமே வாங்காதீங்க. என்னைக்குமே அடுத்தவங்க பேச்சை கேட்டு செயல்படவே படாதீங்க. சுய புத்தியோட வாழுங்க. சொல் புத்தி உங்களுக்கு ஈடுபடாது. கஷ்டப்பட்டு உழைக்கும் ராசி இந்த சிம்மராசி. பலர் கஷ்டத்தையும் போக்கக்கூடிய ராசி சிம்மராசி. சாப்பாடு அடுத்தவங்களுக்கு இல்லைன்னா, உங்களுக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய மனசு அதிகமா உள்ளவங்க நீங்க. எந்த ஒரு சிக்கலையும் தனியா நின்று சமாளிக்கக்கூடிய அமைப்பு உள்ளவங்க. ஒரு கம்பெனில 10 பேர் இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் தான் பிரச்சனையை போய் சமாளிப்பாங்க. 10 பேர் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தான் தான் காரணம் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த பிரச்சனைகளுடைய சின்ன சின்ன சறுக்கல்களையும் சரி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. சிம்மராசியை பத்தி ஒரு முக்கியமான விஷயம், எல்லா ராசியில இருக்கக்கூடிய பெண்களை விட அதிக துணிச்சலும் அதிக தைரியமும் அதிக வீரமும் உடைய ராசி இந்த சிம்மராசி. இந்த சிம்மராசியில இருக்கக்கூடிய பெண்கள் தான் அவ்வளவு துணிச்சலும் அவ்வளவு தைரியமும் இருந்து அன்பால ஏமாறக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். காதல் தோல்வியை அதிகம் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் தான்.
ஏன் இன்னமும் சொல்ல போனா ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர் ஆகுது, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாம போகுது, மனசுல ஒரு வருத்தம் உண்டாகுது. எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 6ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதனால உங்களால மனசுல எந்தெந்த விஷயங்கள் நினைக்கிறோமோ அத்தனை விஷயங்களும் லேட் ஆயிட்டே போகும். நீங்க ஆசைப்பட்ட பொருள் ஆசைப்பட்ட நேரத்துல கிடைக்காம ஆசைப்பட்ட நேரத்தை வீணடிச்சுட்டு எதிர்பார்ப்பு இல்லாத நேரத்துல உங்க கையில் வந்து அமரும். எதிலுமே நீங்க எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு தோல்வி அடையும் போதுதான் உங்களுக்கு அது வந்து சேரும். ஒரு பொருளை இழக்கும் போதுதான் அது உங்க பக்கத்துல வந்து உட்காரும். பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் பலம் பெறக்கூடாது. ஆனா உங்க அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்றார். பிஸ்னஸ் அமைப்பு எப்போதுமே கம்மியாகக்கூடிய அமைப்பு எதுன்னு பார்த்தா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தான். வேலை பார்ப்பீங்க, வேலை பார்ப்பீங்க, வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. வாழ்நாளில் வேலை பார்க்கறதையே ஒரு தொழிலாக செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். என்னைக்காவது ஒரு நாள் பதவி உயர்வு வராதா, என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு பிடிச்ச ஒரு நாள் வராதா அப்படின்னு ஏக்கம் இருக்கும். அடுத்து 9ஆம் பாவகம் சூரிய பகவான் இங்க உச்சமடைகிறார், சனி பகவான் நீச்சம் அடைகிறார். செவ்வாயுடைய வீடு இது. யாருடைய சுயஜாதகத்துல குரு பகவான் தனிச்சு அங்க இருக்காங்களோ மேஷத்துல, அவங்களுடைய வாழ்க்கை 60 வயசு வரைக்கும் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிற பிரச்சனையே வராது. வைகாசி மாதம், ஆடி மாதம், தை மாதம், இந்த மாதத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில பண பிரச்சனைங்கிறது பெருசா வரவே வராது. அஷ்டமி, சஷ்டி மற்றும் பௌர்ணமி தினங்கள்ல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில 35 வயதுக்கு பிறகுதான் வாழ்க்கைங்கிறதே ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைய இதுதான் என்னுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ தேர்ந்தெடுத்தீங்கன்னா, அதாவது நிச்சயதார்த்தமோ மேரேஜோ கிடையாது, ஆனா மனசார தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிலைக்கவே நிலைக்காது. முக்கியமா ஒரு விஷயம், உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படின்னா உங்க அதிர்ஷ்டமான நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்ட எண் 1, 4, 7. என்னைக்குமே நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எழுதி கிழிக்கணும்னு சொல்லுவாங்க. உங்க பிரச்சனைகள் என்னென்னமோ அதை எழுதிட்டு அதை கிழிச்சு போடுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றிகள் பல வந்து சேரும். ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலுக்கென்று வந்தா வெற்றிகள் பல உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்ட கல்னு பார்த்தீங்கன்னா பவளம் ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கு சிம்மராசி என்பர்களுக்கு. சிம்மராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டும் பெருமாள் போட்டோ, அதுவும் திருப்பதி வெங்கடாச்சலபதி போட்டோ நீங்க யாருக்குமே வாங்கி கொடுத்துறாதீங்க. உங்ககிட்ட இருக்கும் செல்வம் அனைத்தும் கரைஞ்சு போயிடும். கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் போட்டோவை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள்ல வைக்கிறது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். உங்க வாழ்க்கை துணையையே ரொம்ப யோசிச்சு செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணை தான் உங்க வாழ்க்கையுடைய பிற்பாதியை தீர்மானிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை சரியா அமைக்கலைன்னா நீங்க முற்பாதியில சம்பாதிச்சதை பிற்பாதியில விட்டுட்டு போயிடுவீங்கிறது தான் உண்மை. சில பேருக்கு சிம்மராசியில சந்நியாச யோகம் அதிகமாகவும் உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசாலையும் சரி ரிலேஷன்ஷிப்பாலையும் சரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அதிகம் உண்டு. அடுத்தவங்களுக்கு பிரச்சனைனா முடிஞ்ச வரைக்கும் நீங்க தலையிடாதீங்க. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணம்னு சொல்லிடுவாங்க. உங்களுடைய மனசாட்சியே உங்களுக்கு எதிரி, உங்க நேர்மையே உங்களுக்கு எதிரி, உங்க நாணயமே உங்களுக்கு பிரச்சனை. இதுதான் உங்க வாழ்க்கை. ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை மிக சிறப்பானதா மாறும். உங்களை பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் நிறைய தகவல்கள் அடுத்த பார்ட்ல, அதாவது பார்ட் 3ங்கிற வீடியோல வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள பதிவா இருக்கும். அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.